தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு சட்டமன்றத்தில் ஒரு நூற்றி பத்து விதியின் கீழ் ஒரு அறிக்கையை வாசிச்சிருக்கிறாங்க. அதாவது மாநிலத்துக்கு முழு அதிகாரம் வேண்டும், சுயாட்சி வேணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை ஏற்க இயலாது. மாநிலங்களுக்கு தனியாக சுயாட்சி முழு அதிகாரம் கொடுக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய கருத்து, பாரதிய ஜனதா கட்சியுடைய கருத்து. அதனுடைய அடிப்படையில் நாங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், திருமதி எம்எல்ஏ சரஸ்வதி அவர்கள், அன்புக்குரிய அண்ணன் காந்தி அவர்கள், நாங்கள் இப்பொழுது வெளிநடப்பு செஞ்சு சட்டமன்றத்தில் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம்.
தொடர்ந்து மாநில அரசினுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுகிறது. அதனை மீட்டெடுப்பதற்காகத்தான் இந்தியாவின் எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து இது போன்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்றாரு.
அதாவது அவங்க சொல்லப்பட்ட கருத்து நீட் தேர்வு, நீட் தேர்வு வர முடியாதுன்னே தெரியும். அது அவங்களுடைய காங்கிரஸ் கட்சி ஆள் காலத்திலே கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே அது நீதிமன்றத்துக்கு போய் பிறகு இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் அதில் அவங்க அப்ரூவ் பண்ணதுனால செல்லாதுன்னு சொல்லி தீர்ப்பு வந்துச்சு. அதுமாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணு மே மாதம் அஞ்சாம் தேதி அது நீட்டினுடைய எக்ஸாமும் ஆரம்பிச்சாச்சு. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலாம் ஆண்டு தான் ஆட்சிக்கு வராங்க. அதுக்கு முன்னே எல்லாமே இருக்கு. ஆக இது வந்து எந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில சுயாட்சியை பறிக்க முடியும்? ஒன்று உண்டா இல்லையா?
உள்ள பேசுறப்ப மேடம் ஜெயலலிதா நீட் தொடர்பாக கோட் பண்ணிருக்கீங்க, விஷுவல் கிடைக்கல, என்ன பேசுனீங்க
பேசிட்டு இருக்கு.
விஷுவல் கட் பண்ணிட்டாங்களா?
இல்ல அது
பாருங்க பாருங்க, நீங்க பேசும்போது அதை கட் பண்ணிட்டாங்க.
அப்படியா? எல்லாம்
யார் பேசும்போதும்
அப்படியா?
அப்படியா?
ஆமா,
எ- எல்லாரும் பேசும்போது அப்படிதான் இருந்ததா?
எல்லாமே இல்லைனா
சிஎம் பேசுனதுக்கு அப்புறமா.
என்ன சார் பேசுனீங்க உள்ள நீட் தொடர்பா? மேடம் ஜெயலலிதா கோட் பண்ணி பேசுனீங்க, என்ன
இல்லை, நீட் தொடர்பாக அம்மாவை பற்றி நான் பேசல. அம்மா வந்து என்னன்னா மும்மொழி கொள்கையை பற்றி பேசினாங்க. மும்மொழி கொள்கையை பற்றி பேசும்போது அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மா அப்போ வந்து எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கோபிநாத், ஓசூர் எம்எல்ஏ கோபிநாத், அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இப்படி தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுகிறவங்க எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அங்கே தெலுங்கு பள்ளிக்கூடங்கள் வேணும், எங்கள் பிள்ளைகள் படிக்கணும் அப்படி கேட்டாங்க. அப்போ அம்மா என்ன எழுந்துருச்சு, அவங்க தெலுங்குலேயே பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தெலுங்குலேயே பேசினாங்க. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, தெலுங்குல பேசுகிறவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தை தொட்டு கேரளா மாநிலத்தை தொட்டு இருக்கிற கன்னியாகுமரி ஜில்லாலையும் நிறைய பேர் மலையாளம் பேசுகிறவங்க இருக்கிறாங்க. இம்மும்மொழி கொள்கையில நீங்கள் இந்திய திணிக்கிறேன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் அவங்க இந்திய மொழிகள் ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படித்தா போகிறங்கிறது தான் நியூ எஜுகேஷன் பாலிசி. அதனால நீங்கள் ஏதாவது ஒரு மொழி எடுத்து படிங்கன்னு தான் அதை நாங்கள் அந்த அதுக்கு அதுக்காக நான் அதை சொன்னேன், குறிப்பிட்டேன்.
நீங்க பேசுறப்ப இந்த நீட்டுக்கு ஒரு ஆண்டு விலக்கு கொடுத்துருக்காங்க. அது
ஆமாம், அவங்க ஒரு வருஷம் விலக்கு கேட்டிருந்தாங்க. அதாவது எங்கள் தமிழ்நாட்டு மா மாணவர்கள் எங்கள் பிள்ளைகள்லாம் வந்து இன்னும் ப்ரிப்பேர் ஆகலை, அதனால் ஒரு வருஷம் நீங்கள் விதி விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
இந்த நீட் விவாதம் வரும்போதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல காங்கிரஸ் ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்தை தொடர்ந்து முன்வைக்கும் போது காங்கிரஸ் வந்து எங்க ஆட்சியில் அது கொண்டு வரப்படலை, நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற ஒரு கருத்தையும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
அப்போ யார் முத பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க? அப்போ அவங்க தானே பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க. பிறகு எப்படி அவங்க இல்லைன்னு சொல்ல முடியும்?
சார், முதலமைச்சர் வந்து ஒரு ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசா
அது எப்படின்னா, இப்போ ஜிஎஸ்டி கவுன்சில், ஜிஎஸ்டி வந்து அதுவும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது, நடைமுறைப்படுத்தினது பாரதிய ஜனதா எங்கள் நம்மளுடைய அரசுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து நூ ஒரு நூறு ஐம்பது நூறு ரூபா இருக்குன்னா அதில் ஐம்பது ஐம்பது ரூபா வந்து ஏற்கனவே மாநில அரசுக்கு போயிடுது. அப்புறம் இருக்கிறதுல ஐம்பதுல இருபத்தொம்பது பெர்சன்ட் அவங்களுக்கு மறுபடியும் போயிடுது. அவங்க அதை மறைச்சிக்கிட்டு ஒரு ரூபாய்க்கு இருபத்தொம்பது பைசா தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சார், முதலமைச்சர் வந்து டாக்டர் அம்பேத்கரை கோட் பண்ணிட்டு மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சபார்டினேட் கிடையாது, அவங்க அத்தாரிட்டி வந்து கோஆர்டினேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு பேசுறாரு.
இல்லை, அதாவது என்னன்னா, இவங்க வந்து மாநிலங்களை பிரிக்கணும் அப்படிங்கிறத பிரிவினைவாதத்துக்கு தான் இவங்க தூண்டுறாங்களே தவிர, நீங்க இந்திய அரசு ஒற்றுமையா இருக்கணும், இந்திய நாடு வல்லரசு நாடாங்கிற எண்ணம் இவங்களுக்கு இல்லை. இப்பொழுது முதலமைச்சர் என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, தனி தமிழ்நாடு வேணும், தனி கொடி வேணும் அப்படின்னு ஏற்கனவே முன்னாடி ஒரு முன்மொழிஞ்சதை இப்போ அவங்க நினைக்கிறாங்க. இது நம்ம நாடு வல்லரசா நாடு மாறணும்னா எல்லா மாநிலங்களும் ஒன்னா தான் இருக்கு. இப்போ டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா மாநிலங்களும் ஒன்னா இருக்கணும், அப்பதான் ஒரு நாடு வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இந்திய நாடு பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டதுக்கு காரணமே என்னன்னா, ஒரு நிர்வாக வசதி சீராக இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க அதை கொண்டு வந்தாங்க. பட் இவங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால, அது மட்டும் இல்ல, இப்பொழுது இன்னும் ஓராண்டு தான் தேர்தலுக்கு இருக்கு. ஆக தேர்தலை முன்னிறுத்தி ஏதாவது ஒரு தீர்மானம் ஏதாவது கொண்டு வரணும்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையிலேயே மக்களுக்கு விரோதமானது, இந்த தேசத்திற்கு விரோதமானது, வருங்கால நாட்டிற்கு நமக்கு அது மிக விரோதமான ஒரு செயல். அதனால தான் மக்கள் இதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து வரக்கூடிய தேர்தலில் அவங்க வந்து நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதோடு, பெண்களை பற்றி மிக மிக அவ அவதூறாக பேசி பேசிட்டு இருக்கிறாங்க அமைச்சர் பொன்முடி அவர்கள். இதை யாரும் பெரிதாக மீடியாக்கள்ல யாரும் காட்டுறதாக எனக்கு தெரியல. ஆனா மற்ற விஷயங்கள் எதா இருந்தாலும் அடிக்கடி திருப்பி திருப்பி போடுறீங்க, பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்ன்னு. பட் இதையும் கொஞ்சம் அடிக்கடி நீங்க எல்லாம் போட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தாய் ஒரு பெண், நம்ம எல்லாருக்கும் இப்ப எல்லாருக்கும் அவங்க வீட்டில் ஒரு மகன் இருக்காங்கன்னா அவங்க பெண் தான் இருப்பாங்க. அதையெல்லாம் சிந்திச்சு பார்த்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் இதை பேசியிருக்காரு அப்படிங்கிற உணர்வுல நீங்களும் இருக்கணும், பொதுமக்களும் சிந்திக்கணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தீர்மானம் கொடுத்தோம்.
சொல்லி
இதுல வந்து இதுல வந்து எங்களுடைய திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு தான் கொடுத்துருக்கோம். அது அதையாவது எடுத்து அவங்க பண்றாங்களான்னு. இன்னொரு விஷயம், அமைச்சர் பதவி நீக்கணும்னு சொல்லி நாங்கள் கொடுத்துருக்கோம்.
பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லி
பொன்முடி மட்டுமா?
யாரெல்லாம் பெண்களை பத்தி கேவலமா பேசுறாங்களோ அவங்க எல்லாரும்.
அதிமுக இருந்து மூணு அமைச்சர்கள் மேல கவன ஈர்ப்பு தீர்மானம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்திருக்காங்க. பொன்முடி, செந்தில் பாலாஜி, கே என் நேரு. நீங்க எத்தனை அமைச்சர் மேல?
இன்னைக்கு நாங்க கொடுத்தது பொன்முடி மேல கொடுத்திருக்கிறோம்.
பாஜகவினுடைய மாநில தலைவராயிட்டீங்க. பாஜக சட்டமன்ற குழு தலைவர் மாற்றம் இருக்கும்னு ஒரு தகவல் இருக்கு. மாற்றம் இருக்குமா?
மாற்றம் இருந்தா சந்தோஷம். ஒரே ஆளே எல்லா பதவியும் வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் இருக்கு?
சார், இப்ப குறிப்பா அதிமுக தான் ஜெயலலிதா அவர்களை புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு அழைப்பாங்க. நீங்க சட்டமன்றத்தில் பேசக்குள்ள கூட புரட்சி தலைவி சொல்லியிருக்கீங்க. அது எப்படி?
நான் அம்மான்னு தான் சொன்னேன். புரட்சி அம்மான்னு தான் சொன்னேன். புரட்சி தலைவன் சொன்னாலே போதுமானது. அம்மான்னு சொன்னா இன்னும் நல்லதுதான்.
சார், இப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களிலே போடப்பட்டதையே மீண்டும் இப்போ கொண்டு வந்து போட்டு இரண்டு ஆண்டு காலத்துக்கு பிறகுதான் முழுமையான அறிக்கை கையில் கிடைக்கும். ஆனா திமுக ஆட்சி காலம் இன்னும் ஒரு ஒன்பது பதினோரு மாதத்துக்குள்ள முடிய போகுது. அப்படி இருக்க பட்சத்துல போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜோசப் குரியன் தலைமையிலான அந்த குழுவை எப்படி பார்க்குறது? இவங்க ஆட்சி இருக்குமா இருக்காதான்னு தெரியாத ஒரு காலகட்டத்தில்
ஆட்சி ஆட்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்களுடைய ஆட்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.